ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சிவன் கோயிலுக்கு போக போறோம்.
இன்னைக்கு நம்ம சிவன் கோயிலுக்கு போக போறோம்.
வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
ரோட்டை அப்படியே போட்டோ பிடிச்சிட்டு நம்ம இதான் நாங்க போற ரோடுன்னு சொல்லிடுறோம்.
எல்லாம் போற மாதிரி இதுதான் அந்த உண்டா?
நாங்க போற ரோடு இதான் நாங்க போற ரோடு.
இதான் நாங்க போற ரோடு அப்படின்னு சொல்லி என்னடா பாடுறா போர்டு.
ஹாய் ஔவையார்.
கிளவி
ஏன் செருப்பு தூக்கிக்கிட்டு போகிறோன்னு பார்க்குறீங்களா? இதுதான் கருப்பசாமி கோயில் வந்து பொன்னர் சங்கர்னு சொல்லுவாங்களா, அந்த பொன்னர் சங்கர் கோயில். இது வந்து நாங்கள் வந்து ரோட்டை சுற்றி போகலாம், கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும், அதாவது இதில் போகிறோம். எப்போதும் ஆனால் போனால் வந்து இதில் வந்து செருப்பு போட மாட்டோம். செருப்பை கையில் பிடிச்சிட்டு அந்த எல்லையை தாண்டி தான் கொண்டு போய் போட்டுட்டு போவோம். அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி தான் சிவன் கோயில் பாருங்கள். இது வந்து இப்போ தான் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு. பெயிண்ட்டு அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் இப்போ போல இருக்குது. இவ்வளோ கொஞ்சம் ரொம்ப வருஷம் ஆனால் வந்து நாங்கள் மஞ்சு விரட்டு வந்து கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். மஞ்சு விரட்டுனா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து எப்போதுமே நல்லா சா சூப்பராக அந்த கிரவுண்டில் வந்து நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்கும். நாங்கள் வந்து அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து மஞ்சு விரட்டு இப்போ பதினா பதினேழாந்தேதி எங்கள் ஊரில் நடைபெறும். அதை வந்து உங்களுக்கு தெளிவாக வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம். எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. எங்கள் திருவிழாவுக்கு முடிஞ்சால் நீங்களும் வாங்க. பதினேழாந்தேதி ஆவரங்காடு ஜல்லிக்கட்டுக்கு வந்துடுங்க.
கதியது ஆமா ஆமா. செருப்பு போச்சுட்டு எனக்கு செருப்பு வேணா இப்படி இப்படி ஆட்டுட்டா.
அச்சச்சோ, நாங்கள் வந்த நேரம் என்ன இப்படி ஆயிடுச்சே, என்னாச்சு? கோயிலுக்கு பூட்டு போட்டிருக்காங்க. எப்போதுமே ஆனால் திறந்து தான் இருக்கும். இப்போ வந்து ஐயர் வந்து வேறு ஐயர் மாற்றிருக்காங்க. அதனால் கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து தான் வர்றாங்களாம். அதனால் நைட்டு ஃபுல்லாக இங்கே தங்கிட்டு தங்கிட்டு போகிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வர்றாங்களாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வந்து நட திறக்கிறாங்க. இது வந்து
கைய பாரு.
பாரு, இங்க பாரு, முடிச்சிருண்டா.
உட்கார்ந்துருக்கு பெரிய மனுஷன் மாதிரி.
ஆ பழத்தை கலக்காம உங்க அம்மா மூ பாலாஜி
சிறப்பாக போயிட்டுருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் அவ்வளோ அருமையாக நடக்கும். இங்கே வந்து பாபா கோயிலும் இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ள ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து உள்ளேயே வந்து எவ்வளோ வந்து சாமி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
எங்க இங்கே விளக்கு இருக்குங்க.
அந்த அங்க இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கலாம், மாணிக்க வாசகர், சுந்தர்னு நாலு சாமி இருக்காங்க. இவங்க பேர் அடுத்து ரெண்டு பேர் தெரியல. அடுத்து வந்து பாருங்கள், துர்க்கை துர்க்கையம்மன். ஆமாம், இவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டு நம்ம அடுத்தது அடுத்த சாமிக்கு போயிட்டோம். அடுத்து விநாயகர் தான். உக்கியெல்லாம் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு என் மகன் கிடுகிடுன்னு உள்ளே ஏறிட்டான். ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் அடுத்து வந்து ஐயப்ப சாமி.
வா, இங்கிட்டு வா.
அவரை வந்து நாங்கள் சா நாங்கள் வந்து கும்பிடக்கூடாது, கும்பிடலாம், ஒரு தள்ளி நின்று கும்பிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து மகாலட்சுமி சாமி. அப்புறம் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், அவருங்க ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் முருகனும் வள்ளியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க சுவாமி. அப்புறம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் அவர் அந்த ச அவரையும் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து இந்த சைடு வந்து உள்ளே ச தண்ணி ஊற்றுறதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேர் வந்து சரியாக தெரியலை. ஆனால் நூல் வந்து நாங்கள் போட்டு நூலை பிச்சு போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் அவங்க வந்து அவர் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் செவ அப்புறம் அந்த கோபுரத்துலேயே வந்து அமைஞ்சிருக்காங்க நிறைய சாமிகள் வந்து. ஒரு வழியாக நாங்கள் எதுக்கு விளக்கு போட வந்தோமோ சனி பகவான் நவகிரகத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கே நாங்கள் வந்து வந்துட்டோம். விளக்கு போட்டுட்டு நாங்கள் ஒம்பது சுற்று சுற்றிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து அங்கிட்டு காலபைரவர் வந்துருக்கிறாங்க. காலபைரவருக்கும் நாங்கள் வந்து வச்சு வழிபட்டுட்டு அவரையும் வழிபட்டுட்டு அப்புறம் அங்கே நின்று கோபுரத்தில் இந்த நாங்கள் வந்து அந்த வாசலுக்கு நேராக நின்று பார்த்தோம் அப்படின்னா நம்ம எங்கள் நாங்கள் சிவன் வந்து அவ்வளோ அழகாக அருமையாக காட்சி தருவாங்க. நின்று ஒரு தடவை அந்த கும் அவன் கம்பத்தில் நின்று நாங்கள் சாமி கும்பிட்டு அப்புறம் தான் வந்து அதுக்கு முன்னாடி நந்தி நந்தி பெருமான் இருப்பார். அந்த நந்தி பெருமானையும் வந்து வழிபட்டுட்டு தான் நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிடுவோம். பார்த்திங்கன்னா கும்பிட்டு அப்புறம் பாபா கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் என் பையனுக்கு ஒரே ஆட்டம், சரியான சுட்டியாக இருக்கிறான்.
அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துட்டோம். வேறு என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலான்னு பார்த்தோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப தூரம் கிளம்பி வந்தோம், ரொம்ப தூரம் போகணும், அதனால் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு மஞ் மஞ்சு விரட்டு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வைங்க. நான் அப்போ தான் எனி டைம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இனிமேல் நல்ல நல்ல வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாய்.